இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய கவிதை வரிகளின் தலைப்பு மூடத்தை களைவோம். மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று. முன்னுரை எழுதியவனே முடிவுரையும் எழுதுகின்றான். வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமே, இழப்பதற்கு அல்ல. அயற்சியில்லா முயற்சி மட்டுமே வெற்றி தரும். தன்னம்பிக்கை வேண்டும், நம்மால் முடியும் என்று. வீரம், விவேகம், மகிழ்வு நம்மிடமே. அறியாது அலைகின்றோம், நிம்மதியை தேடுகின்றோம். ஊர் ஆயிரம் சொல்லட்டும், தளராதே. வீழ்ந்தால் கைகொட்டி சிரிக்கும், மறவாதே. பூனையை தெருவில் கண்டால் அபசகுணம். வள்ளி சத்தமிட்டால் சிந்தை பலிக்காது. விளக்கு அணைந்ததே விதி முடிந்தது. கைம்பெண் வந்தால் கெட்டது காரியம். அறியாமையால் சொல்லும் சொல்லுக்கு அஞ்சாதே. காற்றில் தீபம் அணைவதும் பால் பொங்குவதும் இயற்கை நிழலை நிஜமாக்கி கடுகை மலையாக்கி மடுவில் வீழாதே விழித்திடு. காக்கை அமர்ந்திட பழம் விழுந்தது போல ஏதோ நடக்க என்னாலே இது நடந்தது என தவறான சிந்தனையும் தாழ்வு மனமும் வேண்டாம். நீ உயர்ந்த மனிதன் என நம்பிடு. உன்னால் மட்டுமே முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உருவாக்க பிறந்தவன் நீ. சாதிக்க சங்கல்பம் கொண்டால் சகராவில் சோலை அமைக்கலாம். வழிகள் கடந்தாலே வழி கிடைக்கும். முயன்று பார், வானும் கைக்கு எட்டும் தூரம்தான். சிறகுகள் இருப்பதை மறந்து விட்டாய். தோல்வியில் தான் வெற்றி பிறக்கும். விரிந்து பறந்திடு, உறக்கம் மரணத்தின் ஒத்திகை விழித்திடு. மனிதன் என்பதை மறவாமல் துணிந்து நடந்திடு வெற்றியே. மூட கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்திடு. சிந்தையும் செயலும் ஒன்றாகட்டும், முனைப்போடு நடந்திடு. இந்த கவிதை வரிகளை நமக்கு அனுப்பி வைத்தவர் மா அஞ்சலா, காவேரிப்பட்டினம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.